எங்கே இருக்கோம் பார்த்தீங்கன்னாக்கா, மகிழினி கலைக்கூடம் தயாரிப்பில் சாரதா மணிவண்ணன் மகிழினி அவருடைய தயாரிப்பில் எனது கதை திரைக்கதை வசனம் இயக்கத்தில் உருவான வீரத்தமிழச்சி திரைப்படத்தை இங்கே பார்ப்பதற்காக சிதம்பரம் வடுகநாதன் திரையரங்கில் மக்களோடு மக்களாக நம்முடைய உறவுகளோடு நாம் இங்கே திரைப்படம் காண காத்து கொண்டிருக்கிறோம். இன்னும் வரிசை வரிசையாக நம்முடைய ரசிகர்கள், நம்ம உறவுகள் இந்த படத்தை பார்க்க வந்துட்டு இருக்காங்க.
இங்க நிக்கிறீங்களா? நின்னு கொஞ்சம் கொஞ்சம் நவருங்க சார்.
கிட்டத்தட்ட இந்த திரையரங்கத்தில் இன்னைக்கு குறைஞ்சது ஒரு 400 பேராவது இன்னைக்கு நிச்சயமாக படம் பார்ப்பாங்க அப்படிங்கிற நம்புகிறோம். நிறைய உறவுகள் வந்துட்டு இருக்காங்க. இந்த காணொலி பதிவு பார்த்த பிறகு நம்முடைய உறவுகள், நம்முடைய சொந்தங்கள், அவங்களுடைய மனசில் எந்த கருத்து வேறுபாடு இருந்தாலும் அவற்றையெல்லாம் மறந்து நம்முடைய உறவு, நம்முடைய சுரேஷ் பாரதி, நம்முடைய படம் அப்படிங்கிற அந்த ஒரு விதத்தில் இந்த படத்தை நீங்கள் எல்லாம் சப்போர்ட் பண்ணணும். அனைத்து உறவுகளும் நண்பர்களும் நிச்சயமாக அடுத்தடுத்து இந்த வடகான் திரைகளை வந்து படத்தினை கண்டுகளித்து வீரத்தமிழ்ச்சி திரைப்படத்தை வெற்றி பெற செய்யுமாறு உங்களை நான் அன்போடு வேண்டிக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். உறவுகளே, இந்த வீரத்தமிழ்ச்சி திரைப்படம் அது என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெண்களுக்கு ஏற்படக்கூடிய, அதாவது வந்து பள்ளி மாணவிகளுக்கு, கல்லூரியில் பயில்கின்ற மாணவிகளுக்கு, அலுவலகத்தில் பணியாற்றக்கூடிய மாணவிகளுக்கு, ஏன் சின்ன குழந்தைகள் முதல் நாளைக்கு இறக்க போகிற அந்த வயதான முதியோர் அவங்களுக்கு கூட அங்கே இந்த பாலியல் தொந்தரவு வந்து நிறைய இருக்குது. சமீபத்தில் ஒரு 4 நாட்களுக்கு தினங்களுக்கு முன்னாடி நீங்கள்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க, கோவையில் நடந்த ஒரு கோர சம்பவம். 4 தெருநாய்களால் ஒரு பெண் பாதிக்கப்பட்டிருக்கின்றாள். இதை போன்ற அங்கங்கே நிகழக்கூடிய பாலியல் பிரச்சனைகளுக்கு தீர்வாக இந்த அரசாங்கம் என்ன செய்ய வேண்டும் அப்படிங்கிற ஒரு அருமையான கருத்து தான் நான் அந்த படத்தை சொல்லியிருக்கேன். இந்த படத்துடைய கிளைமேக்ஸில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய உங்கள் மனசில் என்ன தோணுதோ அந்த பாலியல் தொந்தரவு செய்யக்கூடிய அந்த தெரு நாய்களுக்கு நீங்கள் என்ன தண்டனை கொடுக்க வேண்டும் நினைக்கிறீங்களோ அந்த தண்டனையை, அந்த பிரச்சனையை, அந்த தீர்வை இந்த திரைப்படத்தில் இறுதிக்கட்ட காட்சிகள் நான் சொல்லியிருக்கேன். இந்த இறுதிக்கட்ட காட்சி உங்களுக்கு ஒரு மனசுக்கு ஆறுதலாக இருக்கும். நிச்சயமாக நான் சொன்ன அந்த தீர்வு நம்முடைய தமிழக அரசாங்கத்தாலும் இந்திய அரசாங்கத்தாலும் நிறைவேற்றப்பட்டால் இந்த பாலியல் தொந்தரவுக்கு, பாலியல் பிரச்சனைக்கு ஒரு சரியான தீர்வு கிடைக்கும். நம்முடைய பெண்கள் தமிழ்நாட்டில் எந்த நேரத்திலும் சுமூகமாக, சமமாக, யாருக்கும் அஞ்சாமல் சாலைகளிலும் வீடுகளிலும் பள்ளிகளிலும் கல்லூரிகளிலும் சுயமாக நடக்கக்கூடிய அந்த சூழல் நிச்சயமாக ஏற்படும். இதை நீங்கள் நம்பலாம். இந்த திரைப்படத்துடைய இறுதிக்கட்ட காட்சியில் அதற்கான தீர்வை சொல்லியிருக்கோம். அந்த தீர்வு மட்டும் நம்முடைய அரசாங்கம் செஞ்சதுன்னா நிச்சயமாக பெண்களுக்கு பாதுகாப்பு இருக்கும். இது உறுதி. நன்றி, வணக்கம்.